அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம வீட்டில் பல்லி இருந்துச்சு அப்படின்னா அது மங்களகரமானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வீட்டில் பல்லி இருக்கும்போது அந்த பல்லிக்கு வால் இல்லாமல் இருந்துச்சு. வால் வந்து நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, துண்டான வால் துண்டான பல்லியை நம்ம பார்த்துருப்போம். இதை பார்க்கும்போது ஜோதிடத்தில் இதுக்கு என்ன சொல்லப்படுது? இது நிறைய பேருக்கு தோன்ற சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த பல்லியை நம்ம பார்க்கும்போது இது நல்லதா கெட்டதா? அதாவது பூஜை அறையில் பல்லி இருந்தால் கண்டிப்பாக நமக்கு செல்வ வளம் சேர்க்கும் அப்படின்னும், அதுபோல் நம்ம வீட்டு நுழைவாயிலில் பார்த்தா, கீழே ஊறுவது போல் பார்த்தா, ரெண்டு பல்லியை ஒன்றா பார்த்தா அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு காரணம் இருக்குது. அதோடு நம்ம உடம்புல எங்கேயாவது அந்த பல்லி விழுந்துருச்சு அப்படின்னா அதற்கும் நிறைய சகுன சாஸ்திரங்களில் காரணங்கள் சொல்லப்படுது. இவையெல்லாம் இருக்கும்போது இந்த வால் துண்டான பல்லியை பார்த்தா நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். அந்த வகையில் வாஸ்து சாஸ்திரங்களின்படி பல்லிகள் அப்படிங்கிறது நம்மளுடைய விதியை மாற்றக்கூடியதாக இருக்கும், விதியை பாதிக்கும். வள்ளி வீட்டில் இருந்தால் நேர்மறை ஆற்றலினுடைய தாக்கம் அதிகரிக்கும். அதே போல் அந்த பல்லி இந்த மூலையிலேருந்து சத்தம் போட்டால் அதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பிட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் பல்லிகளை பார்த்தீங்க, அதே போல் நீங்கள் எந்த மாதிரியான பல்லிகளை பார்த்தீங்க, அதாவது தரையில் ஊறுவது, இரட்டை பல்லி, மூன்று பல்லிகள் ஒன்று சேர்ந்து பல்லிகள் சண்டையிடுவது போல அப்படின்னு நிறைய பல்லிகள் பூஜை அறையில் அப்படின்னு நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. அதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஒருவருடைய மரணத்தை கூட எடுத்து சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்ததாக இந்த பல்லிகளை பார்க்கிறோம். அதோடு ஒருவன் கோடீஸ்வரனாக போகிறார் என்பதை கூட எடுத்து சொல்வதாக இந்த பல்லிகளை பார்க்கிறோம். அந்த வகையில் அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagamtv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது, என்னால் இது சரி செய்யவே முடியல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட பலன் கேட்டு பரிகாரங்கள் மூலமாக அதனை மாற்ற முடியும். அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் ஜோதிடம் கேட்டு என்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும். நீங்கள் அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கலாம்.
நம்ம நாட்டில் பல்லி சாஸ்திர சம்பிரதாயங்கள் நிறைய இருக்குங்க. காகம் நம்ம வீட்டு முன்பு வந்து கத்துச்சு அப்படின்னா, அதாவது காகம் கரைந்தது அப்படின்னா உறவினர்கள் வருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம வீட்டில் சின்ன பிள்ளைங்கள இருந்தே நாம் இதை கேட்டு வளர்ந்துருப்போம். இவையெல்லாம் சும்மா சொல்லி வச்ச ஒரு விஷயம் கிடையாதுங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. காக்கைக்கு உணவு வைக்கிறது நம்ம முன்னோருக்கு உணவு அளிப்பதற்கு சமமாக சொல்லுவாங்க. இது போன்ற பல சாஸ்திர விதிகள் இருக்குது. அதுபோல் எல்லோருடைய வீட்டிலும் நாம் இரு இருக்கக்கூடியது தான் பல்லி. பல்லியினுடைய சாஸ்திரங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. அந்த காலத்துலையெல்லாம் பல்லி சாஸ்திரம் அப்படின்னு ஒரு படிப்பே இருந்துச்சாம். அந்த வகையில் இந்த பல்லி சாஸ்திரம் அப்படிங்கிறது நிறைய விஷயங்களை நமக்கு எடுத்து சொல்லுது. பல்லி அப்படிங்கிறது நவ கிரகங்களில் கேதுவை குறிக்குது. கேது என்பது ஸ்வரபானு அப்படின்னு சொல்லக்கூடிய அசுரனுடைய உடல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பல்லி கத்துவது முதல் பல்லி உடலில் எங்கே விழுது அப்படிங்கிறது வரைக்கும் சில முக்கியமான தகவல்கள் சொல்கிறாங்க. அதோடு பல்லிக்கு வால் இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்குறது ரொம்ப முக்கியம். பொதுவாகவே நம்ம வீட்டில் ஒரு பல்லி சுற்றி வருவதை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் சில நேரங்களில் மூன்று பல்லிகள் கூட சுவற்றில் ஒன்றாக காணப்படும். அது மிகவும் ஆச்சரியமாக இருந்தாலும் இப்படி பார்த்தா சுபம் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தின் மூலமாக சொல்கிறாங்க. மூன்று பல்லிகளை நம்ம ஒன்றாக பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம வாழ்க்கையில் சுப பலன்களை கொடுக்குமா. அதே போல் பூச்சியல் நிபுணர்கள் சொல்லப்படுவது, அவர்களால் சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, இது ஒன்றும் அசாதாரணமானது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லி வாலை துண்டிப்பதும் பிறகு அது வளர்வதும் சகஜம் என்று சொல்கிறாங்க. பல்லிகள் ஒரு தனித்துவமான உடல் திறனை கொண்டிருக்கு. அவை அவற்றினுடைய உடல்ல ஒரு பகுதியை வெட்ட தயங்குறது கிடையாதான். வெட்டப்பட்ட பகுதியில இருந்து புதிய பாகங்கள் மெதுவாக வளரும். அதுதான் நாம பார்க்கக்கூடிய இந்த வால் துண்டாகிறதையும் பார்க்குறோம். ஒரு பல்லியை எதிரி எப்போதாவது தாக்கினா அது தன்னுடைய உடலினுடைய ஒரு பாகத்தை வெட்டிட்டு தப்பிச்சு போகுமா. மேலும் அந்த இடத்துல வால் மீண்டும் உருவாகுது, வளருது. ஆனால் பொதுவாகவே இது ஒரு சாதாரணமான விஷயமாக கூட பார்க்கப்படுது. அப்படி துண்டிக்கப்பட்ட அந்த வால் இல்லாத பல்லியை பார்ப்பதனால கெடுதல் ஒன்றும் கிடையாது. அதாவது கெடு பலன்கள் நமக்கு வந்து அச்சுறுத்தும் வகையில் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடு காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தங்கம் மற்றும் வெள்ளியால் செய்யப்பட்ட பல்லியின் சிலையை தொட்டு வணங்கினா பல்லி சம்பந்தமான தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் நீங்களும் உங்கள் வீடுகளில் இது போன்ற வால் துண்டிக்கப்பட்ட பல்லியை பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதனால் நாம் ஒன்றும் பயந்துக்க வேண்டாம். இது ஒரு சாதாரணமான நிகழ்வு என்றே சொல்கிறாங்க.
வீடு அப்படின்னா கண்டிப்பாக அதில் பல்லி இருக்குதாங்க செய்யும். உடனே அதை நம்ம துரத்தி அடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் எந்த இடங்கள்ல எல்லாம் பல்லி வாசம் செய்கிறதோ அந்த இடத்துல எல்லாம் அதிர்ஷ்டம் கிடைக்குமா அப்படிங்கிறத நாம் யோசித்து பார்க்கணும். பொதுவாகவே இந்து மதத்தில் பல்லியை நாம் தெய்வமாக வழிபட்டு வர்றது கூட பார்க்க முடியும். இன்றைக்கும் பல்வேறு கோவில்களில் பல்லியை தொட்டு தடவி வழிபடக்கூடிய வழக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. புராணங்களில் கூட பல்லிக்கு அப்படின்னு ஒரு தனி இடம் உண்டு. இப்படி பல்லிக்கும் ஆன்மீகத்துக்கும் நிறைய தொடர்பை முன்னிறுத்தி நம்மளுடைய வீடுகளில் எல்லாம் பல்லி இருந்தால் அதிர்ஷ்டம் தரும் அப்படின்னே சொல்கிறாங்க. முதலாவதாக வீட்டில் பல்லி இருக்கிறது அப்படிங்கிறது அதிர்ஷ்டமானது என்று சாஸ்திரங்கள் மூலமாகவே சொல்லப்படுது. அப்போது இல்லாத வீட்டில் நிம்மதி இருக்காது அப்படின்னு கூட நிறைய பேர் உணர்ந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பல்லி தெய்வீக அம்சமாக கருதப்படுவதால் அவற்றை அடிக்கவோ துன்புறுத்தவோ கூடாது. அது போல் செய்தால் அது கண்டிப்பாக நமக்கு பாவத்தை கொண்டுட்டு வந்து சேர்க்குமா. நமக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் கூட அதை நாம் துன்புறுத்தாமல் விரட்டி விடுறது தான் நல்லது. அதை விடுத்து நாம் பாவத்தை சேர்க்கக்கூடாது. நம்ம வீட்டில் பூஜை அறையில் பல்லி இருந்தால் மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் ஒரு விஷயமாவே கருதப்படுது. செல்வ செழிப்பும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கக்கூடிய வீட்டில் பூஜை அறையில் பல்லி இருக்க இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம இருக்கிறத பார்த்துருப்போம், அதோடு கட்டாயம் அந்த பல்லி அங்கே இருக்குமா. சிலருடைய வீடுகளில் எல்லாம் பார்த்தா எந்த நேரமும் பூஜை அறையில் பல்லிகளுடைய நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவ்வாறு இருக்கக்கூடிய வீடுகளில் அதிர்ஷ்டம் நிறைந்திருக்கிறதாகவும் கருதப்படுது. இவர்களுக்கு பில்லி, சூனியம், ஏவல் போன்ற எதுவுமே அண்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லி நம்ம நம்மளோட நம்மையும் நம்மளுடைய வீட்டையும் காவல் காக்கக்கூடிய அரணாக பூஜை அறையில் இருக்கிறது என்றே நாம் சொல்லலாம். நாம் நம்மளுடைய வீட்டில் துளசி மாடம் வைத்திருந்தா அந்த இடத்துல பல்லி இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். துளசி மாடத்தில் இது வாசம் செய்தால் மகாலட்சுமியோடு மகா விஷ்ணுவும் சேர்ந்து அருள் புரிவதா ஒரு ஐதீகம் சொல்லப்படுது. துளசி மாடம் மகாலட்சுமியையும் பல்லி மகா விஷ்ணுவையும் குறிப்பதா நாம் இங்கு இரண்டும் ஒன்றாக இருக்கக்கூடிய இடத்துல சகல சௌபாகியங்களும் நிறைந்திருக்கும் என்பதும் நம்பப்படுது. பொதுவாகவே சமையலறையில் பல்லி இருப்பது நல்லதல்ல என்றே சொல்லுவாங்க. அதாவது சமையலறையில் பல்லி இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. மேலும் பல்லி நம்ம மீது விழுந்துச்சு அப்படின்னா விழக்கூடிய இடத்துக்கு ஒவ்வொரு பலன் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம எல்லோருக்குமே தெரிந்த விஷயந்தான். இப்படி பல்லி விழக்கூடிய பலன்களை பார்க்கும்போது நாம் பார்த்து பயப்படாமல் அன்றைய நாளில் மகாவிஷ்ணுவை துளசி சாற்றி வழிபட்டோம் அப்படின்னா போதும், கண்டிப்பாக பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் சேரும். படுக்கை அறையில் பல்லிகள் இருந்தால் ஒற்றையாக இருக்கக்கூடாது, ஜோடி ஜோடியாக பல்லி இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டைகள் சீக்கிரமாக சரியாகும். அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதா விஷயங்களாக அமைந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இனியும் பல்லியை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அருவருப்பாக நினைக்காம அவை தரக்கூடிய அதிர்ஷ்டத்தை நினைத்து பார்த்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த பல்லியை நமக்கு துரத்துறதுக்கு மனசே வராது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் பல்லி சாஸ்திரத்தின் மூலமாக இவ்வளவு விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த இடங்களில் பார்க்குறீங்க, குறிப்பாக நுழைவாயிலில் பல்லியை பார்த்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் சகுனம் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் பூஜை அறையில் பார்த்தீங்களா, உங்கள் வீட்டில் தரையில் ஊறுவதை பார்த்தீங்களா, அல்லது உங்கள் மேலேயே பல்லி விழுந்து ஏதாவது பலன்கள் மாறி இருக்கா அப்படின்னு நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதோடு இனிமேல் அந்த பல்லியினுடைய பல்லியை நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வையானது இது நமக்கு நன்மையை செய்யக்கூடியது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. அதோடு நம்ம அடித்து அதை கொல்லுவது அது போல் செய்யக்கூடாது. விரட்டி கூட விடலாம் விழிஞ்சு, ஆனால் நம்ம இது போல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பல்லி பலனில் குறிப்பிட்டு வால் துண்டான பல்லியை பட் நாம் பார்த்தா நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagamtv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.